அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது வந்துட்டு பெய்டு டிஸ்கஷன் ஒன்று துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது முற்றிலும் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தையை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம சொல்லித்தரப்போகிறோம். இதில் ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். அந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஹின்ஸ் இங்கே வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். இங்கே பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது, வரைபடம் இருக்காது. இப்போ நேற்று வந்து மார்க்கெட் நல்லா ஏறி முடிஞ்சிருக்காங்க. என்னென்னலாம் தாக்கம் ஏற்படலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி இரண்டு தொள்ளாயிரத்து அறுபதில் இருக்கிறாங்க. இப்போ நிஃப்டியை பொறுத்தவரை ஃபியூச்சர்ஸை நம்ம போட்டு பார்க்கலாம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி கா பார்க்குற இடத்துல நம்மளுக்கு வருத்தமாகும்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு நம்ம அதை அதை நம்ம அடிப்படை எடுக்கிறோம். இப்போ நேற்றைய ஹை இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கும்போது நமக்கு கேப் அப் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். க்ளோசிங் வந்துட்டு இருபத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஸ்பாட் வந்து இருபத்தி ரெண்டு எட்நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு ஒரு அறுபது புள்ளிகள் பிரீமியத்தில் உள்ளது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். வரைபடம் கேட்டுட்டு இருந்தாங்க, அதையும் கொஞ்சம் சார்ந்தே சொல்லுங்க அப்படின்ட்டு. இப்போ நிஃப்டியை பார்க்கும்போது நம்ம லாங் ட்ரெண்டு பார்க்கும்போது அதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஒரு சேனல் மார்க்கெட் கீழே மேலே கீழேருந்து ஏறும்போது ஒரு சைட்வே பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து ஒரு சேனலாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதோட ரெசிஸ்டன்ஸும் நியராக இருக்குது. இந்த ரெண்டுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்கணும், எந்த இடத்துல இம்பேக்டட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அது இப்போ போக ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் அங்கே என்னென்ன லெவல்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எப்பவும் போல் வந்து நம்ம அட் the மணி பார்த்தலாம். அட் the மணிங்கிறது நமக்கு வந்துட்டு நேற்றைய கால் புட்டோட டிஃப்ரெண்ட் எந்த ஸ்ட்ரைக்கில் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போனால் நமக்கு வந்துட்டு வித்தியாசம் கம்மியாக இருக்கிறது வந்து இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பதில் தான். இப்போ காலோட விலை ஒரு ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இந்த ஒரு ரூபா வித்தியாசத்தை வந்துட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ இருபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற இடத்துல நமக்கு வீக்லி ஃபியூச்சர் இருக்காங்க. அதாவது இந்த கான்ட்ராக்டோட இருபத்தி ரெண்டு எட்நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே தென்படுது. இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் இந்த தொண்ணூறு ரூபாயை நம்ம என்ன பண்ண போகிறோம், இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பதோட ப்ளஸ் பண்ண போகிறோம், மைனஸ் பண்ண போகிறோம். அதுதான் நமக்கு வந்துட்டு எட்ஜு லெவல். அப்போ இருபத்தி இரண்டு தொள்ளாயிரத்தி நாற்பதும் இந்த பக்கம் வந்துட்டு இருபத்தி இரண்டு எழுநூற்றி அறுபதும் நமக்கு வந்து ஒரு ஜோனாக இருக்காங்க. இதோட நடுநிலை இருபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பது. இப்போ இவங்க லோவை நம்ம வந்து பார்க்கணும். இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது கால் இருபத்தொரு ரூபா லோ அப்படின்னால இருபத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற இடத்தை நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா இவங்கள் தக்க வைத்தே ஆகணும். அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பது கால் ஆப்ஷன் நமக்கு புட் ஆப்ஷனுடைய விலையை விட நமக்கு இருபத்தி ஒரு ரூபாய் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அப்போ அந்த மாதிரி அதிகமாக இருந்தால் மட்டும்தான், இது நாற்பதாக இருக்கலாம் ஐம்பதாக இருக்கலாம், குறைந்தபட்சம் இருபத்தோரு ரூபா கேப் இருந்தால் தான், அதாவது புட் ஆப்ஷன் விலை கம்மியாக இருக்கணும், கால் ஆப்ஷனோட விலை ஜாஸ்தியாக இருக்கணும். யாருது இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது. அப்போ தான் இந்த இருபத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தொன்னை தக்க வைக்க முடியும். First point. ரெண்டாவது, இவங்களோட லோ எயிட்டி த்ரீ அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த எண்பத்தி மூணுக்கு மேலேயும் எட்நூற்றம்பது கால் வர்த்தகமாகணும். அதாவது கால் புட்டோட டிஃப்ரெண்ட் இருபத்தொன்னுக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது புட்டோட நேற்றைய லோ எண்பத்தி மூணு, இந்த எண்பத்தி மூணுக்கு மேலே இந்த இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது கால் வர்த்தகமாக வேண்டும். அவ்வளோதான் லாஜிக். அப்போ தான் மார்க்கெட்டை வந்து பேஸ் பண்ணி மார்க்கெட்டை மேலே கொண்டு போக முடியும். அடுத்தது இதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். இப்போ இது எட்ஜ் லெவல் பார்த்துருக்குறோம். இதை வந்துட்டு தொண்ணூறு தொண்ணூறு நூற்றி எண்பது இரநூறு பாயிண்ட்டாக வச்சுட்டா இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பதும் இந்த பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு அறநூற்றி ஐம்பதும் இது ஒரு ஒயிட் ஜோனாக இருக்க போகிறாங்க. அப்போ இங்கே எல்லாம் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் இருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்கள், இருபத்தி ரெண்டு எழுநூற்றம்பது கால் புட்டு இருக்க போகிறாங்க. இந்த இடத்துல இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட்டு இருக்க போகிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு முதல் இந்த தொண்ணூறு ரூபாய், ஏன்னா இங்கே இருபத்தி ரெண்டு எழுநூற்றம்பது வந்தால் இவங்க தொண்ணூறு ரூபாய்க்கு மீட் பண்ணணும். கம்மியாக மீட் பண்ண டிகே, அதிகமாக மீட் பண்ண அப்ரிசியேஷன். இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் கண்டிப்பாக அந்த இடத்துல கால் போட்டு மீட் பண்ணுவாங்க. அந்த மீட் பண்ணும்போது தொண்ணூறு ரூபாய்க்கு கீழே இருக்கிறாங்களா இல்லை மேலே இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். தொண்ணூறு ரூபாய்க்கு கீழே இருந்தால் நமக்கு வந்து டிகே பாயிண்ட்டாக இருக்க போகிறாங்க. அப்போ இதை முதல் நம்ம புரிஞ்சுக்கணும். இது அப்படியே நீங்கள் வந்து வரைபடத்துக்கு டிரான்ஸ்மிஷன் பண்ணுங்கள். இப்போ இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது காலை வச்சுருங்க. இதை நீங்கள் கால் புட் ரெண்டுக்குமே இதே தான் போட போகிறீங்க. தொண்ணூறு ரூபாய். இதுக்கு வந்து நான் பிளாக் கலர் கொடுத்துட்றேன்.
இந்த தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது கால் புட்டுக்கு ரெண்டுக்குமே பொதுவான விலை, அதாவது க்ளோசிங் பாயிண்ட், அதை எடுத்திருக்கோம். அடுத்தது இந்த எண்பத்தி மூணு இருபத்தொன்று நூற்றி மூணு இரநூத்தி, அதாவது இங்கே என்னென்ன டேட்டாஸ் இருக்கோ அந்த டேட்டாஸ் எல்லாம் அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் லாஜிக். நூற்றி மூணு இதில் எண்பத்தி மூணு. இப்போது இதை நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. அடுத்தது ஹையை நம்ம ஃபார்மேஷன் பண்ணுவோம். இரநூத்தி அறுபது இருபத்தொன்று நம்ம பார்க்கணும். அப்போ முதல்ல இருபத்தொன்று போட்டுக்கலாம். அடுத்தது இரநூத்தி அறுபது இங்கே அப்படியே நம்ம டைப் பண்ணிடலாம். இந்த டேட்டாவை அப்படியே நீங்கள் வந்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இது எப்படி நமக்கு வர்த்தகமாகறாங்க இந்த இடத்துல நம்மளுக்கு இது ரெண்டுக்குமே நமக்கு கால் புட் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த விலையை நம்ம வந்துட்டு மென்ஷன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அடுத்தது இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் நான் போட்டிருக்கேன். இதற்கும் டேட்டாஸ் நம்ம என்ன மென்ஷன் பண்ண போகிறோம், அங்கே இருக்கிற டேட்டாவை அப்படியே தூக்கி நம்ம இங்கே இந்த இடத்துல பண்ண போகிறோம். பொதுவாக நீங்கள் எந்த டேட்டா ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ இல்லையோ இந்த கோடை ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுருங்க. தொண்ணூறு இந்த கோடு, இது கால் புட் ரெண்டுக்குமே இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட் ரெண்டுக்குமே நீங்கள் இதை ஃபஸ்ட்டு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி நாலு ரூபா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா இதை தூக்கி அங்கே உள்ள போட்டுருங்க. நாற்பத்தி நாலு அப்படிங்கிற காலோட ப்ரீவியஸ் க்ளோஸ், நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ்.
நாற்பத்தி நாலு. அடுத்தது இவங்களுடைய ரெண்டு பேர்த்தோட லோ, இவங்க நூற்றி முப்பத்தி மூணு, அடுத்தது ஒன்பது ரூபாய். இதை மென்ஷன் பண்ணலாம். இதே மாதிரி காலுடைய ஹை ஐம்பத்தொன்று, இதை முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மென்ஷன் பண்ணலாம். நான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இதை மென்ஷன் பண்ணல. இன்றைக்கியோட ஹை லோவை இன்றைக்கி இதுக்குள்ளே நீங்கள் ஃபார்ம் பண்ணி அதை ஹை மாறிட்டே இருக்கலாம். மாறிட்டே இருக்கும்போதெல்லாம் இங்கே டேட்டாஸ் நீங்கள் மாற்றி பார்த்துக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த டேட்டாஸ் மாறாது. நாற்பத்தி நாலு தொண்ணூறு நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாறாது. இது என்னென்னா நாற்பத்தி நாலு தொண்ணூறு நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும்போது கண்டிப்பாக ஒரு விலையில் மீட் பண்ணுவாங்க. அந்த மீட் பண்ணுற விலை தொண்ணூறு ரூபாய்க்கு கீழே இருக்காங்களா மேலே இருக்காங்களான்னு பார்க்கணும். தொண்ணூறுரூவாய்க்கு மேலே நின்னா மட்டும்தான் மார்க்கெட் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே போக முடியும். தொண்ணூறுக்கு மேலேன்ட்டு இல்லை, ரெண்டு பேர் மீட் பண்ணி அவங்க டிஃப்ரென்ஸ் வந்து புட்டை விட கால் வந்துட்டு அதிகமாக இருக்கிறவரை மட்டும்தான் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே போக முடியும். அந்த மேலே போகும்போது அவங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏற்படுதா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இதே இவங்களுக்கு நாற்பத்தி நாலு. இந்த சீசா விளையாட்டு மாதிரி இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் காமன் ஏரியா டெவலப் ஆக போகுது. அந்த காமன் ஏரியாவின் டெவலப்மெண்ட்டை நீங்கள் வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணி ரிசர்ச் பண்ணணும். இதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம வந்துட்டு எழுநூற்றி ஐம்பது காலுக்கும் நம்ம அதே மாதிரி சேம் இதே சேம் ப்ரொசீஜரை நம்ம வந்துட்டு போட்டுடலாம். நான் காலுக்கு மட்டும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் புட் ஆப்ஷனுக்கு இதே தான், இங்கே என்ன போடுறீங்களோ அதே தான் அங்கேயும் பார்க்கணும். இங்கேயும் எழுநூற்றம்பதாக மாத்திரை. இதே எட்நூறுக்கும் தொள்ளாயிரத்துக்கும் இதே சேம் தான். இங்கே நம்ம என்ன பண்ணுறோமோ அதே தான். இப்போ புட்டோடது ஐம்பத்தி ஆறு ரூபா இப்போ க்ளோ ப்ரீவியஸ் க்ளோசிங், எழுநூற்றம்பது கால் புட்டோடது. இது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். இது வந்து காமன் ஏரியா, அதாவது common meeting point, eighty meeting point. இது காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். இது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஐம்பத்தாறு, காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி ஐம்பத்தி மூணு, காமன் ஏடிஎம் தொண்ணூறு. அப்போ இந்த இடத்துல இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். அடுத்து அட்டவணை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தலாம்.
அட்டவணையில் வந்துட்டு இருபத்தி மூவாயிரம் கால், இருபத்தி ரெண்டு எட்நூறு கால், இருபத்தி ரெண்டு எழுநூறு புட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் கொஞ்சம் மோஸ்ட் ஆக்டிவாக இருக்கிறாங்கன்ட்டு. வேல்யூ பேஸ்லேயும் அதே சேம் தான் வந்திருக்காங்க. ஆனால் இதற்கு முந்தைய நாள் என்ன வேல்யூ இருந்தால் அந்த வேல்யூ வந்துட்டு இங்கே இப்போ ஆகலை, கம்மியாக தான் வேல்யூ ஆயிருக்காங்க. இருபத்தி ரெண்டு எழுநூறு கால், எட்நூறு கால், இருபத்தி ரெண்டு எழுநூறு போட்டு அதே மாதிரி தான் வேல்யூலையும் ஆயிருக்காங்க. இதையும் வந்து கருத்தில் பார்க்கலாம். அப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டு எழுநூறு டு இருபத்தெட்டாயிரத்துக்குள்ளே, சாரி இருபத்தி மூவாயிரத்துக்குள்ளே. அப்போ ஆவரேஜ் பாயிண்ட் இந்த இருபத்தி ரெண்டு எழுநூறு டு இருபத்தி மூவாயிரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது ஆவரேஜாக இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பதுக்கு மேலே இன்றைக்கி நிலை பெற்றால் என்ன, நிலை பெறலைன்னா என்ன அப்படிங்கிறதான் ரொம்ப நீங்கள் பார்க்க வேண்டும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்தீங்கன்னா கால் சைடு அதிகமாக, புட் சைடு குறைவாக இருக்குது. இப்போ கால் சைடு இங்கே அதிகமாக இருக்கிறனால எதிர்பார்ப்பு கால் சைடு இருக்கணும். அப்போ இது உங்களுக்கு எலிஜிபிளே என்னென்னா ஓப்பன் மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிற வர மட்டும்தான் இவங்களுக்கு மதிப்பு இருக்க போகுது. இதில் ஏதாச்சும் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் இதுக்கு உண்டான மதிப்பு நமக்கு இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.